இந்த அவசர அழைப்பு என்னென்னா, நேற்று திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனத்துக்கும் பேஸ்மெண்ட் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கும் இடையிலான வந்து காசோலை செக் மோசடி வழக்கு சம்மந்தமாக தீர்ப்பு சம்மந்தமாக ஒரு கேஸ் வந்திருக்கு. அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்பு சம்மந்தமாக லிங்குசாமியும் போஸும் கைதுங்கிற ஒரு கைதுங்கிற மாதிரி சொல்லி ஊடகங்கள்லாம் செய்தி வந்திருக்கு. அந்த செய்தி சம்பந்தமாக எங்கள் junior senior lawyer Prakash sir வந்து அது விளக்கம் கொடுக்கணுங்கிறக்காக தான் உங்கள் அவ அவசர அழைப்பை கொடுத்துருக்கோம். அவங்க பேசுவாங்க. அந்த அந்த கேஸ் சம்மந்தமாக பிரகாஷ் சார் வந்து உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இந்த
ஆ சத்தம். ம் ம் ஆ ஆ சார், அவ்வளோதான் வந்திருக்கு.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம்.
அவ்வளோதான் இருக்கு. ஆ அவ்வளோதான் இருக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கு. ஆ அவ்வளோதான் இருக்கு.
இந்த ஃபேஸ்மேன் நிறுவனம் வந்து திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனத்தின் மேலே மாற்றுமுறை ஆவண சட்டத்தின் கீழ் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
Okay okay. ஆ.
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு ஒரு எட்டு வருஷமாக நடந்து தீர்ப்பு வந்திருக்கு. நேற்று வந்து பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பத்தொன்பதாவது மாநகர குற்றவியல் நடுவர் நீதிபதி அவர்கள் ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கில் திருப்பதி பிரதர்ஸ் மற்றும் இயக்குனர் லிங்குசாமி, சந்திரபோஸ் இவங்க எல்லாம் இந்த வழக்கில் முன்வைக்கிற வாதம் என்னன்னா, இந்த ஃபேஸ்மேன் நிறுவனத்திற்கும், அதாவது ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிக்கும் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனத்திற்கும் எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை அப்படின்றது தான் பிரதான வாதமாக அவங்களோட எதிர்வாதமாக இருந்தது. அந்த வழக்கில் இவங்க எக்காலகட்டத்திலையும் அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கலை, அந்த பணத்துக்காக எந்த காசோலையும் இவர்களால் அவங்களுக்கு கொடுக்கப்படலைன்றது தான் பிரதான வாதமாக இருந்தது. இந்த வழக்கு நேற்று வந்து தீர்ப்பு வந்திருக்கு. அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்புக்கு மேலே, அதாவது மேல்முறையீடு, இது விசாரணை நீதிமன்றம்ன்றதுனால மேல்முறையீடு செல்வ செய்வதற்காக ஒரு முப்பது நாள் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதன்படி அந்த முப்பது நாளுக்குள்ள நாங்கள் மேல்முறையீடு செய்து அந்த வழக்கு சட்டத்தின்படி எதிர்கொள்வோம் என்பதுதான் எங்கள் தரப்பு வந்து விஷயமா இருக்குது. மேலும் நேற்று அந்த நீதிமன்றம் இயக்குனர் லிங்குசாமி அவர்களுக்கும் அவருடைய தம்பி சந்திரபோஸ் அவர்களுக்கும் பிடியாணை, அதாவது கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதா ஒரு தவறான தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் அப்படி எந்த வித கைது உத்தரவும் பிறப்பிக்கப்படலைன்றத தெரிவிச்சுக்கிறோம். அதாவது நீதிமன்றம் இவங்களுக்கு கொடுத்த தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க, சஸ்பெண்டி சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எதுக்காகனா, நீங்க இந்த தீர்ப்பை எதிர்த்து உங்களுடைய மேல்முறையீட தகுந்த நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கான கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதைய முறையாக மேல்முறையீடு செஞ்சு சட்டத்தின்படி சந்திப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றபடி தவறான தகவலை இந்த மாதிரி ஒரு பிடியாணை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்காங்க, கைது உத்தரவு போட்டிருக்காங்கன்றது ஒரு தவறான தகவல். அப்படி எந்த கைது உத்தரவு சார், எதிர்கட்சி வக்கீல் வந்து தண்டனை ஆயிருக்கு. அதாவது அவங்க தாக்கல் செஞ்ச வழக்கு தனி அதாவது என்ன அந்த வழக்கோட அந்த தீர்ப்போட சாராம்சம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் சார்.
போகிறார்கள்னு சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்னா அதனோட சாராம்சம் என்ன, புகார்தாரர் தாக்கல் செய்த வழக்கு வந்து தீர்ப்பு, அதாவது திருப்பதி பிரதேச நிறுவனம் அவங்களுக்கு எதிராக தீர்ப்பு பகரப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்பு நீங்க ஒருவேளை முப்பது நாளுக்குள்ள மேல்முறையீடு செய்யலைன்னா மேல்முறையீடு செய்யலைன்னா அந்த சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அது ரிவோக் ஆயிடும்ன்றது தான் நீதிமன்றத்தோட தீர்ப்பு. இது வந்து உடனடியாக கைது செய்யணும், கைது செஞ்சாங்க, கைது ஆணை பிறப்பித்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எதுவும் கிடையாதுங்க சார்.
நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் அவங்க வந்து உடனே வந்து பண்ண ரெண்டு ரெண்டு மாசத்துக்குள்ள பண்ணலன்னா இன்னும் வந்து ரெண்டு மாசம் வந்து அரெஸ்ட்ல போவாங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்க மீடியால பார்த்திருப்பீங்க, வக்கீல் தான் சொல்லியிருப்பாங்க, நாங்க தான் சொல்றோம்.
அதை அதையே தான் சார் நான் முறையாக உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னா, முப்பத்தஞ்சு ரூபாய் கடன் கொடுத்ததாக பேஸ்மேன் நிறுவனம் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதற்கு திருப்பதி பிரதேசம் வந்து நாற்பத்தி எட்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் காசோலை கொடுத்ததாக வழக்கு. இந்த வழக்கு வந்து எதிராக தீர்ப்பாயிருக்கு. அந்த வழக்கோட சாராம்சம், உத்தரவோட சாராம்சம் என்னன்னா, தண்டனை கொடுத்தது போக அந்த காசோலைக்கான பணத்தை ரெண்டு மாதத்துக்குள்ள அவங்க கொடுக்கணுன்றது ஒரு ஒன் ஆஃப் the அந்த கண்டிஷன்ல இருக்கு. ஆனா நீதிமன்றம் முப்பது நாளுக்குள்ள நீங்க மேல்முறையீடு செய்யணும் போது மேல்முறையீடு இந்த தண்டனைக்காக மட்டும் இல்லை, அந்த பணத்தை கொடுக்க கொடுக்க அவசியம் இல்லை அப்படின்றது இவர் தரப்புல பேசுறதுக்காகவும் தான் அப்பீல். அதனால அது தனியா இது தனியா கிடையாதுங்க, ரெண்டும் ஒரே ஒரு ஒட்டுக்கா கொடுத்த ஒரு ஜட்மெண்ட் தான்.
எப்போ அப்பீல் போறீங்க?
ஆகையால
சார், ஆக்சுவலா அந்த பிரேயர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிரேயர்ல வந்து நேற்று விசாரணையில அதுல வந்து லிங்குசாமி சார், அதாவது திருப்பதி பிரதர்ஸ் சார்பில் வந்து ஒரு செக் கொடுத்ததா, அந்த செக் வந்து அவங்க பிரசன்ட் பண்ணும்போது தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆர்டர் ஏதோ அந்த செக் வந்து பிரசன்ட் பண்ணும்போது அந்த அக்கௌண்ட் வந்து it is been closed அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு ரிப்ளை வந்ததா பேங்க்ல இருந்து அந்த ஆர்டர் எழுதிருக்காங்க.
நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் செக் வந்து பவுன்ஸ் ஆயிடுச்சு.
உங்களுக்கு அதாவது நீங்க கேட்குற விஷயத்துக்கு ஆதாரமா ஒரு விஷயம் சொல்றேங்க. எங்களோட தரப்புல எதிர்வாதமா, அதாவது டிஃபென்ஸா எடுத்து வைக்கிற பாயிண்ட்ல முதல் பாயிண்ட் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன ஃபேஸ்மேன் நிறுவனத்துக்கும் திருப்பதி பெறுவதற்கும் எந்த குடுக்கல் வாங்கலும் இல்லை அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னேன். அப்ப இந்த காசோலை எப்படி அவங்களுக்கு போச்சு அப்படின்றது வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் எடுத்து வச்ச வாதம். எங்களோட சாராம்சம் பிரகாரமே இந்த காசோலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அல்ல. இது வந்து ஏற்கனவே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டங்களில் வேற ஒரு நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்ட காசோலைகளை தவறா பயன்படுத்தியிருக்காங்கன்றதுதான் எங்களோட டிஃபென்ஸ் வாதம்.
அப்ப அதுக்கு எதனா கம்ப்ளைண்ட், நீங்க கிரிமினல் கம்ப்ளைண்ட் என்ன ஃபைல் பண்ணிருக்கீங்களா அவங்க மேல?
கொடுத்துரு
அதாவது
மிஸ்யூஸ் ஆஃப் இது
கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்த கொடுத்துருக்கீங்களான்ற வாதத்தை விட இந்த வழக்கில் அதுக்கு தேவையான ஆவணங்கள், அதாவது இந்த வழக்கு காசோலை வந்து ரொம்ப முன்னாடி காலத்தில் பதினஞ்சு பதினாறு காலகட்டத்தில் வழங்கப்பட்டது என்பதற்கு முறையான ஆவணங்களை எதிர்தரப்பு ஆவணம் இந்த வழக்கில் தாக்கல் பண்ணியிருக்கோம். மேலும் மேல்முறையீடு இருக்கிறதுனால ரொம்ப டீட்டெயிலாக பேசுறது அந்த வழக்குக்கு பாதகமாக இருக்கிறதுக்காக
சொல்லுங்க.
எப்போ அப்பீல் போறீங்க சார்?
சொல்கிறேன்.
இந்த
Within ten days the court given thirty days time for filing the appeal. அதாவது முதன்மை மாவட்ட நீதிமன்றத்துக்கு அடுத்த அப்பீல் பீரியட் இது தேர்ட்டி டேஸ் கொடுத்துருக்காங்க. வித்தின் டென் டேஸ்க்குள்ளே will file it.
இது அப்பீல் போறது வந்து சிஎம்எம் கோர்ட்டுக்கு போனோமா இதுல வந்து
தான் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் sir, principal session judge at Chennai, அந்த நீதிமன்றத்தில் வந்து அப்பீல் ஃபைல் பண்ணணுங்க.
தனிப்பட்ட முறையில கேட்கிறோம். கைது கைதுன்னு நேற்று ஃபுல்லா இந்திய லெவலில் வந்து இது என்ன காரணம்? வேற ஏதாவது?
சார், கைது கைதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன இருக்குன்னா, ஒரு சமுதாயத்தில் மதிப்பு மிக்க நபர் அவர். இவர் வந்து ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியை வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு தவறான தகவலை பரப்புனா மேபி அவரோட புகழுக்கு வந்து களங்கம் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கலாம். பட் என்னன்னா, ஒரு தவறான செய்தியை ஊடகத்தில் பரப்பக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு ப்ரெஸ் மீட். அதாவது அவ்வாறான கைது உத்தரவோ பிடிவாரண்டோ எதுவும் கொடுக்கப்படவில்லை.
சார், அப்போ வக்கீல் வந்து சொன்னது வந்து நீங்க டிஃபென்ஸ் தான் பண்ணுவீங்களா சார்? ஏன்னா வக்கீல் வந்து வெளிப்படையா வெளி- வெளியில வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அது ஏதாவது டிஃபென்ஸ் பண்ணுவீங்களா நீங்க?
சார், வக்கீலுக்கு வந்து டிஃபென்ஸ் பண்ணுறது ப்ரெஸ் மீட்டில் கிடையாது sir. Will meet in the court.
சரி,
கோர்ட்டில் தான் அங்கே நான் டிஃபெண்ட் பண்ண முடியும். ஏன்னா அவர் சொன்ன விஷயங்கள் சார், வக்கீல் தவறான தகவல் சொல்லலைங்க சார்.
இல்ல சார், அவர் தவறான இப்ப தகவலை தானே சார் வெளியே பரப்புறாரு.
அவர் வந்து தண்டனையாக இருக்குன்னு சார். ஏன் அதாவது கிடைச்ச தகவல் என்னன்னா, ஒரு அன்ஆத்தன்டிகேட்டட் வீடியோ ஒன்று, அதாவது அது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. அப்படி ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. சார் சொல்கிற மாதிரி எதிர்தரப்பு வழக்கறிஞர் வந்து அவருக்கு பிடியானலாம் சொல்கிறாங்க சார். தண்டனை கொடுத்துருக்காங்க, பணம் கொடுக்கணுன்ற விவரங்கள் தான் அவர் சொல்லியிருக்காரு. ஒரு அன்ஆத்தரைஸாக, அதாவது இது ஒரு நேம் ஃபெமிலியராக இல்லாமல் ஒரு சோசியல் மீடியாவில் இது மாதிரி கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு, திரு லிங்குசாமி அவர்களுக்கு எதிராக வந்து கைது உத்தரவு போட்டிருக்காங்க, அரெஸ்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இன்னைக்கு பத்திர பத்திரிகை நபர்கள் வந்து ஒரு sir Tirupati Brothers one of the director Chandrabose கூட்டிருக்க காரணமே அதுதான். ஒரு தவறான செய்தியை ஒரு நல்ல மனிதர் மேலே பரப்பக்கூடாது Sir.
ஆனா கன்விக்ஷன் கொடுத்தது உண்மைதானே sir?
தண்டனை தண்டனை கொடுத்திருக்கிற விஷயங்கள் உண்மை.
One year one year ரெண்டு பேருக்கும் ஆ
தண்டனை அந்த கொடுத்த தண்டனை தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம் சார்.
புரிதல் இல்லாம போட்டிருக்காங்க.
ம் அது சொல்லுங்க. ஆ ஆ அது
அதை வந்து புரிதல் இல்லாமல் போட்டிருக்காங்களா என்னன்னு எங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியாது சார்.
அது
பட் இது மாதிரியான விஷயங்கள், அதாவது கைது, அவர் மீது கைது உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, அவரை வந்து அரெஸ்ட் பண்ண வாரண்ட் கொடுத்துருக்காங்கன்ற விஷயங்களை இதுக்கப்புறம் பரப்பக்கூடாது, தேவையில்லாத தேவையில்லாத வதந்திகள் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த
ம்
உண்மையான தகவல் என்னன்றது மக்களுக்கு தெரியப்படுத்தவும், ஸோ ம மற்ற எல்லா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பேட்டி கொடுக்குறோம்.
பத்திரிகைகளுக்கும் ஊடகங்கள். ம்.